கோரிக்கைக்காக குழுமியிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய அன்பான மாலை வணக்கங்களையும் இதயபூர்வமான சலாம்களையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு சில மணித்துளிகள் உங்களோடு இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான செய்திகளை பகிர்ந்து கொண்டு உரையை நிறைவு செய்வேன். இந்த நிகழ்வை துவங்கியிலிருந்து நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போது திகழக்கூடிய இதே அமைதி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு சலசலப்பு, உடனே மீண்டும் அமைதியாச்சு. சுதந்திர போராட்ட தியாகி பால கங்காதர திலகர் அவர்கள் ஒரு செய்தியை பதிவு செய்தார். வெள்ளைக்காரர்கள் காலத்தில் இந்து மதத்திற்குள்ளே சில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு சில சட்டங்களை கொண்டு வருகிறார். திலகர் அதற்கான கருத்தை அவர் பதிவு செய்தார். இந்த இந்து மதம் அதனுடைய உள்தன்மைக்கு பொருந்தாததும் வாழ்வியலுக்கு எதிரானதுமான எந்த கருத்துக்களையும் வெளியே இருந்து உட்கொள்ளாது. அப்போ சீர்திருத்தம் என்பது சமயத்திற்குள்ளாக உருவாக வேண்டும் என்று அவர் பால கங்காதர திலகர் பதிவு செய்தார். அதையே நானும் இங்கே மீண்டும் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இஸ்லாம் சமூகம் அவர்களுக்குள்ளே பல்வேறு கருத்து வேறுபாடு இருக்கலாம், பல்வேறு கோரிக்கைகள் இருக்கலாம், ஆர்ப்பாட்டங்கள் இருக்கலாம். அதை அத்தனையும் அல்லாஹ்.